அடுத்து கேள்வி கேட்குறாங்க, ஜித்தாவிலேருந்து இலியாஸ் கேட்குறார். அதாவது இறைவன் மனிதனை படைத்தது பூமியில் வசிப்பதற்குத்தான். இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி கலீஃபா, பூமியில் ஒரு கலீஃபாவை படைக்கப் போகிறேன்னு நல்லா சொல்கிறான். அப்படி இருக்கும் பொழுது ஆதம் நபி சொர்க்கத்தில் இறை கட்டளைக்கு மாறாக அந்த மரத்திலிருந்து கனியை உண்டதும் பூமிக்கு இறக்கினான். இறக்கின பூமிக்காக படைக்கப்பட்ட ஆதம் நபியை பூமிக்கு அனுப்புவது எப்படி தண்டனையாகும்னு கேட்குறார். அதாவது ஆதமை படைக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், பூமியில் ஒரு ஆளை படைக்க போகிறேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்படிங்கும்போது படைத்து சொர்க்கத்தில் எல்லாம் வச்சுவிட்டான். சொர்க்கத்தில் வச்சுட்டு தப்பு செஞ்சாருன்னு இறக்குறான். அதுக்கு ஏற்கனவே அதுக்கு தானே படைச்சதே அவர் செஞ்ச தப்புக்கு இறக்குற மாதிரி தெரியலையே. அவரை படைக்கும் போது அல்லாஹ் என்ன சொன்னான்னு கேட்டால், பூமியில் படைக்க போகிறாங்கிறான். பூமிக்காக படைக்கப்பட்டவர் பூமிக்கு இறக்கப்பட்டிருக்கிறார். இந்த தப்பு செஞ்சாட்டா கூட இறக்கப்பட்டிருப்பார், என்ன பூமிக்கு தானே. அப்படிங்கிறதுனால அது எப்படி சரியாக வரும்னு கேட்குறாரு. அதனால தான் இந்த கேள்வியினால தான் என்ன செய்கிறாங்கன்னா, அறிஞர்கள்லாம் ஆய்வு செஞ்சு அதற்கு விளக்கம் சொல்லும் பொழுது அந்த சொர்க்கம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல சொர்க்கம்ங்கிறது சொர்க்கங்கிற அர்த்தம் கிடையாது. ஜன்னத்து அரபியில் ஜன்னத்துன்னா சொர்க்கம்னு நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு அர்த்தம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அரபியில் ஜன்னத்து என்று சொன்னால் எல்லா தோட்டங்களையும் ஜன்னத்தும்பாங்க. நம்ம சொர்க்கம்னு ஒரு வடமொழி சொல்ல போட்டுக்கிட்டோன்னே அது மறுமையில் உள்ள சொர்க்கத்தை தான் குறிக்குதுன்னு நினச்சிக்கிட்டோம். ஆனால் அரபியில் வந்து ஊட்டிய ஜன்னத்துன்னு சொல்லலாம், கொடைக்கானல ஜன்னத்துன்னு சொல்லலாம். ஒரு தோப்பு துறவு மலை உச்சியில் வைத்திருக்காங்க பாருங்கள், சொகுசு அந்த மாதிரியான ஒரு நல்ல கிளைமேட்டில் இருக்கக்கூடிய இடங்களை, தண்ணியோட வசதியோடு இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் ஜன்னத்து என்றால் தோட்டம் என்று அர்த்தம். அங்கே நமக்கு தரக்கூடிய சொர்க்கமும் தோட்டமாக பூஞ்சோலையாக இருக்கிற காரணத்தினால அதுக்கும் ஜன்னத்துங்கிற பேர். குரானில் என்ன வருதுன்னு கேட்டால், அப்போ ஜன்னத்தில் அவர் வைக்கப்பட்டார்னா பூமியில் தான் அல்லாஹ் படைச்சான். ஃபஸ்ட்டு வழங்கிக்கணும்னு அல்லாஹ் வந்து அவரை பூமியில் படைச்சான். பூமியில் ஒரு பகுதியில் அந்த அழகான ஒரு சோலையை அமைத்து அதில் வைத்திருந்தான் நல்லா. பூமியில் தான். ஏன்னா பூமியில் சைத்தான் வர போய் வழி கெடுத்திருக்கிறான். அவன் போய் அங்கே போய் மேலே போய் என்ன செய்ய முடியாது. சைத்தானுக்கு வந்து எப்போ ஆதமுக்கு பணியை மறுத்தானோ போடாண்டெல்லாம் சொல்லிவிட்டான். அதுவும் குரானில் இருக்குது. ஆதமுக்கு பணியை மறுத்தவொடனே உஹ்ருஜ் மின்ஹா, இங்கேருந்து வெளியேறு. வெளியேறி போனவன் எப்படி ஏழு வானத்தையும் கடந்து போய் மறுபடி போய் சொர்க்கத்தில் போய் அவர் வழிகெடுக்க போவானான்னா போக முடியாது. அவங்கெல்லாம் விரட்டப்படுவார்கள். சைத்தானுக்கு அங்கே ரோல் கிடையாது. ஆனால் சைத்தான் கெடுத்திருக்கிறான். இதையெல்லாம் வைத்து என்னன்னு கேட்டால், அந்த ஜன்னத்துங்கிற வார்த்தைக்கு நம்ம ரெண்டு அர்த்தம் உள்ளது. சில இடங்கள்ல தான் குரானில் வந்துட்டு என்ன செய்கிறது, மறுமையுடைய சொர்க்கத்தை சொல்லப்படுது. பல வசனங்களில் ஜன்னத்து, ஒருவனுக்கு ஜன்னத்து இருக்கிறது, அதில் நல்ல விளைச்சல் இருக்கிறது, திடீர்னு புயல் வருகிறதுன்னு சொல்லும்போது அதில் ஜன்னத்துங்கிற வார்த்தையை தான் சொல்கிறான். அப்போ ஜன்னத்துங்கிற வார்த்தைக்கு வந்து தோட்டம் துறவு என்கிற அர்த்தமும் இருக்கிறது, சொர்க்கம்ங்கிற இதுவும் இருக்கிறது. இப்போ ஆதமை பூமியில் படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்வது காரணத்தினால படைக்கப்பட்டதே இங்கே தான்.
எங்கே? பூமியில் தான் படைக்கப்பட்டாங்க. பூமியில் படைக்கப்படும் போது அவரை எங்கே வச்சுருந்தான்? பூமியில் நல்லா ஊட்டி மாதிரி, ஒரு காஷ்மீர் மாதிரி ஒரு நல்ல ஒரு பசுமையான ஒரு இடத்துல நல்லா வைத்திருந்தான். அது எந்த உழைப்பும் இல்லாமல் திண்டுக்கன்னு சொல்லி. இப்போ தப்பு செஞ்சவனா இறங்கு, இந்த தோட்டத்தை ஊற்றி மூடிட்டு போ, உழைச்சி சாப்பிடு அப்படின்னு பூமியிலேருந்து தான் பூமிக்கு அனுப்பப்பட்டார். அப்படி நம்ம வச்சு இறங்குங்கன்னா மேல் பகுதியிலேருந்து இறங்குறது தானே. உயரமான இடத்தில் அமைக்கப்பட்ட தோட்டத்திலிருந்து இறங்குங்க இனிமே அப்படின்னு சொன்னான் என்று அது சில விளக்க உரையாளர் சொல்கிறார்கள். இதுதான் கரெக்டான கருத்தாக இருக்கிறது. அதையே நீங்கள் சொன்னாலும் அது பிரச்சனை இல்லை. நம்ம தமிழாக்கத்தில் நினைஞ்சிருக்கிற விளக்கத்தில் அந்த அர்த்தமும் சொல்லுகிறார்கள், இந்த அர்த்தமும் சொல்லுகிறார்கள். எதை கொடுத்தாலும் நம்ம பெற வேண்டிய படிப்பினைக்கு பாதிப்பு இல்லைன்னு எழுதியிருக்கிறோம். அதனால இந்த முரண்பாடு வராமல் இருக்கணுமாக இருந்தால் அது பூமியில் தான் படைத்தேன் அப்படின்னு நல்லா சொல்லும் பொழுது, பூமி இறங்குங்கன்னு சொல்லும்போது அந்த பூமியில் உள்ள மேற்பகுதியிலிருந்து கீழ்ப்பகுதிக்கு இறங்கினார் என்று பொருள் கொண்டால் இந்த குழப்பம் வராது.